ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இந்த தீபாவளி திருநாளில் எல்லாருடைய இல்லத்திலும் அன்பும் ஆரோக்கியமும் எல்லாவித வளமும் பெருக இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு குட்டி ஸ்டோரி. அமெரிக்க தொழிலதிபர் ராக்ஃபெல்லர், அவர் பெரிய ஒரு பணக்காரர். அவர் வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்டாராம், ஐயா நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர், நீங்கள் இன்னும் ஏன் ஓடி ஓடி உழைக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, இருக்கிற பணத்தை வச்சு செலவழிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ ராக்ஃபெல்லர் சொல்லியிருக்காரு, இப்போ இந்த ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு இவ்வளோ உயரத்தில், இப்போ இதோட என்ஜின் ஆஃப் பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ அது பக்கத்துல இருந்தவர் சொல்லியிருக்காரு, ஒன்று கீழே விழுந்து வெடிச்சிரும், இல்லை அடுத்து அது மூவ் ஆகாது, அடுத்த உயரத்துக்கு அடுத்த லெவலுக்கு அது போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கரெக்டு தான். இப்போது நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி முயற்சி செஞ்சு இந்த இடத்துக்கு, இந்த இவ்வளோ பெரிய உயரத்துக்கு நான் வந்திருக்கேன். இப்போ வந்து நான் என்னோடய உழைப்பையும் முயற்சியையும் நான் நிப்பாட்டிட்டேன்னா என்னோடய நிலைமை என்னவாகும்னு நீங்கள் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் அவர்கிட்ட இருந்து பெரிய லெசன் கற்றுக்கிட்டாராம். அதே போல் தான் நம்மளும் எப்போவும் முயற்சியையும் கடின உழைப்பையும் விட்டுறவே கூடாது. ஒரு லெவலுக்கு வந்துட்டோம் போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நிப்பாட்டிட்டோம்னா நம்மளுடைய லெவலும் ரொம்ப கீழே இறங்கிரும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. See you all.